கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் அருளால் நாமெல்லாம் சஃபர் மாதத்தை அடுத்து மிக உயர்ந்த ஒரு மாதமான ரபீஉல் அவ்வல் மாதத்திலே இருக்கிறோம். சங்கை குறித்தானவர்களே, ரபீஉல் அவ்வல் என்று சொன்னாலே முதல் வசந்தம், வசந்தங்களின் ஆரம்பம் என்றுதான் பெயர். நம் உயிரிலும் உயிரான உயிருக்கு மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததனால் இந்த மாதத்திற்கே இப்படி ஒரு பெயர், வசந்தங்களின் ஆரம்பம். சங்கையானவர்களே, முழு உலகமும் பாவ இருளில் இருந்தது. அந்த அரபு மக்களை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் தங்களது நூல்களில் இப்படி எழுதுவார்கள், அந்த மக்களை ஆட்சி செய்வதற்கு யாரும் தயாராக இல்லை, மனித உருவில் வாழ்ந்த மிருகங்கள் என்று அவர்களை பற்றி சொல்லப்படும். சின்ன சின்ன சாதாரண விஷயங்களுக்காகவெல்லாம் பரம்பரை பரம்பரையாக சண்டை போட்டவர்கள் தான் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை புனிதர்களாக மாற்றிய பெருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் சாரும். அவர்கள் பிறந்த அந்த மாதத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தால் நாட்கள் அல்ல, நேரங்கள் அல்ல, வாரங்கள் அல்ல, வருடம் அல்ல, நமது ஆயுள் முழுவதும் பேசினாலும் அது குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹுவே குர்ஆனில் சொல்லுகிறான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். நபியே, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருட்கொடைகளை ஃபஹத்திஸ், மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எனவே சங்கையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் நாம் அவர்களை பற்றி அடிக்கடி பேச வேண்டும், அதிகமாக பேச வேண்டும், அவர்களது வாழ்க்கையை அறிந்து கொள்ள வேண்டும், அவர்களது வாழ்வை நம்முடைய வாழ்வாக ஆக்க வேண்டும். சங்கையானவர்களே, அந்த விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல்வேறு கோணங்களில் நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், அவர்களது வாழ்க்கையை படித்திருக்கிறோம். கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர்கள் தினம் சென்றிருக்கிறது. எனவே அதையொட்டி பெருமானார் எப்படிப்பட்ட ஆசிரியராக இருந்தார்கள், பெருமானார் தங்களது மாணவர்களுக்கு எப்படி பாடம் நடத்தினார்கள். இந்த உலகத்தில் சொல்லப்படுகிறது, இரண்டு இடங்கள் தான் மிக பரிசுத்தமான இடங்கள். முதலாவது ஒரு இடம் தாயின் கருவறை, அங்கு குழந்தை உருவாகிறது. அந்த 10 மாதம் குழந்தை எப்படி உருவாகிறதோ அந்த 10 மாதத்தினுடைய உருவாக்கம் தான் முழு வாழ்க்கையும். இரண்டாவது இடம் ஆசிரியருக்கு கீழ் ஒரு குழந்தை படிக்கிற பாடம், அந்த ஆசிரியருடைய அந்த குருஸ்தலம்னு சொல்லுவாங்க, அந்த இடம்.
அங்கு ஒரு குழந்தை ஒரு 10 வருடங்கள், 12 வருடங்கள், 15 வருடங்கள் எதை படிக்கிறதோ அதுதான் முழு வாழ்நாளிலும் பிரதிபலிக்கும். எனவே இந்த இரண்டு இடங்களுமே முக்கியமானது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி பல்வேறு விஷயங்களை சொல்லும் போது இப்படியும் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நான் ஒரு ஆசிரியனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த ஆசிரியர். அவர்களுடைய பாடம், அவர்களுடைய பள்ளிக்கூடம், அவர்களுடைய மதரசா எங்கிருந்து ஆரம்பித்தது? இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, ஹஸ்ரத் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு வாலிப சஹாபி, அவர்களுடைய வீடு சஃபா குன்றின் மீது இருந்தது. அன்றிருந்த அந்த மக்கத்து காஃபியர்கள் எல்லாம் சற்று வயதான யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அப்படிப்பட்டவர்களையே அவர்கள் எல்லா நேரத்திலும் கண்காணித்துக் கொண்டே இருந்தார்கள். இவர்களின் மூலமாக இஸ்லாத்திற்கு எந்தவித வளர்ச்சியும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு மத்தியில் ஒரு இளைஞர், அவர்தான் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களும் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். முதல் பள்ளிக்கூடம் அவர்களது வீடுதான், தாருல் அர்க்கம். இஸ்லாமிய வரலாற்றில் முதல் மதரசா எங்கு நடந்தது? ஹஸ்ரத் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் நடந்த மதரசா தான் முதல் மதரசா. அதுதான் முதல் கல்விச்சாலை, அதுதான் முதல் பள்ளிக்கூடம். அவர் வாலிபர்னால அவரை கண்காணிக்க விட்டுட்டாங்க, இவரை கொண்டு என்ன ஆகுது? ஆனால் அவர் வாலிபராக இருந்தாலும் தனது வீட்டையே அர்ப்பணித்தார்கள். இசாபா போன்ற வரலாற்று நூல்களில் எழுதப்படுகிறது, அவங்களுடைய வீட்டில் வச்சு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட சகாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கு மிக பெரும் நபியவர்களுக்கு வந்த வகி செய்திகளை எல்லாம், அந்த இல்முகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்விச்சாலையாக முதல் மதரசாவாக அந்த ஹசரத் அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களுடைய வீடுதான் இருந்தது. சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஆசிரியர், படிக்கக்கூடிய மாணவர்களோ சஹாபாக்கள். அங்கு எப்படிப்பட்ட பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கும்? வரலாறில் எழுதப்படுது, ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த உதாரணம். முஆவியா இப்னுல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் நாங்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே தொழுகைக்காக வேண்டி தயாராகி தொழுகையில் இருந்தோம். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற ஒரு மனிதரும் எங்களோடு தொழுகையில் இருந்தார். அவர் உடனே தும்முறார். அவருக்கு தொழுகையில் தும்மல் வந்து விடுகிறது.
தும்மியவர் அதோட நிக்கல, அல்ஹம்துலில்லான்றார். ஏன்னா அவருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம் அதுதான். எப்போ உங்களுக்கு தும்மல் வந்தாலும் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிருங்க அப்படின்னு. அவருக்கு இதை சொல்லித்தரல, தொழுகையில் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தரல. அதனால அவர் தும்மல் வருது அல்ஹம்துலில்லான்னு சத்தமாக சொல்லிடுறார். பக்கத்தில் முஆவியா இப்னுல் ஹக்கம் ரலியல்லாஹு என்ற சஹாபியும் இருக்கிறார். அவர் உடனே எர்ஹமுக்கல்லான்றார். பக்கத்தில் இருந்த சஹாபாக்கெல்லாம் தொடையை தட்டுறாங்க. இதை கொண்டு அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள், ஓ தொழுகையில் நம்ம இப்படி செய்யக்கூடாது போல, அதுதான் எல்லாம் கோபமாக இருக்கிறாங்க. தொழுகை முடிகிறது. அந்த முஆவியா இப்னுல் ஹக்கம் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி தோள் மேலே கையை போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் நினைச்சாரு, இன்னைக்கு நபி அவங்க நம்மளை நல்லா திட்ட போகிறாங்க. ஏன்னா நபிக்கு பின்னால் இருந்து தொழுதவங்களே அவங்களுடைய முக ஜாடைகள் பார்த்தா தொழுகைக்கு வெளியில இருந்தால் நம்மளை அடிச்சிருப்பாங்க போல, அவ்வளோ முகம் இருந்தது. இன்னைக்கு நபி அவங்க சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறார். ஆனால் நபி அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க, தோழரே, தொழுகை என்பது அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இடம். அதனால அந்த இடத்துல தொழுகை அல்லாத வேறு எந்த செயலையும் செய்யக்கூடாது. தொழுகைங்கிறது அல்லாஹுவை திக்ரு செய்வது, குரானை ஓதுவது, அல்லாஹுவை நினைப்பதற்குரிய இடம். அதனால் அங்கே வேற எதையும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில போதனைகளை அவர்களுக்கு சொல்கிறார்கள். அந்த முஆவியா இப்னுல் ஹக்கம் சொல்றாரு, எனது வாழ்நாளில் மா ரஅய்து கப்லஹு வலா பஅதஹு முஅல்லிமன் அஹ்ஸன மின்ஹு, என்னுடைய வாழ்க்கையில் நபி அவர்களுக்கு முன்பாகவும் சரி, நபி அவங்களுக்கு பின்பாகவும் சரி, நபி அவர்களைப் போல அழகிய ஒரு ஆசிரியரை எனது வாழ்க்கையில் நான் கண்டது கிடையாது. ஏன்னா பின்னால் இருக்கிற தொண்டர்களே அவ்வளோ சக மாணவர்களே கோவப்படுகிறார்கள். ஆசிரியருக்கும் கோபம் வரணும். ஆனால் அந்த ஆசிரியர் கோபப்படவில்லை, அன்பாக பண்பாக என்னை பண்படுத்தினார் என்று அவர்களிடம் பாடம் கற்க வந்த ஒரு மாணவரே சொல்லுகிறார். சங்கையானவர்களே, அப்படி என்றால் நபி அவர்களினுடைய குணம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. அதனாலதான் கரடு முரடான அந்த மக்கள், ஒட்டகம் ஒரு வீட்டு ஒட்டகம் இன்னொரு வீட்டில் வந்து தண்ணி குடிச்சிருச்சுன்னா இது சாதாரணமாக நடக்கிறது. கோழி வளர்க்குறோம், நம்ம வளர்க்குறதுலாம் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிடுது. பூனை, இது போன்ற ஒரு சாதாரண விஷயம்தான் ஒரு ஒட்டகம் இன்னொரு வீட்டில் போய் தண்ணி குடிக்கிறது. அதற்காக வேண்டி பரம்பரை பரம்பரையாக சண்டை போடுவாங்களாமா. தந்தை தான் மரணிக்கிற போது மகனுக்கு சொல்லிவிட்டு மரணிப்பார், அவங்க வீட்டு ஒட்டகம் நம்ம வீட்டில் வந்து தண்ணி குடிச்சிருக்குது, அதனால் இத்தனை நாளாக நான் பகை பாராட்டி இருக்கிறேன், இப்போ நான் மௌத்தாக போகிறேன், எனக்கு பின்னாடி அந்த பகையை நீ தொடரணும். இது போன்று கரடு முரடான மக்கள் எப்போதும் போர்க்குணமும் எப்போதும் அந்த சண்டை குணமும் கொண்ட அந்த மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பான தன்னுடைய பண்பான குணத்தினால் எப்படி மாத்தினாங்க, அந்த மாணவர்கள் எப்படி உருவானார்கள். வரலாறு எழுதப்படுவது யர்மூக் என்ற யுத்தம். நாங்கள் ஜோர்டான் ஜமாத் போயிருக்கையில் அந்த யர்மூக் போர் நடந்த அந்த இடத்துக்கு போன அந்த இடத்துக்கு பேரே எர்மூக்கு தான். மிகப்பெரிய ஒரு, நம்மளாம் புக்கில் தான் படிச்சிருக்கோம், கிதாபில் தான் படிச்சிருக்கோம், குன்று குன்றுன்னு சொல்லி அங்கே தான் போய் பார்த்தோம். சரியான ஹைட்டு மலை, 3 நாடுகளுடைய பார்டர் தான் அந்த எர்மூக்குங்கிற அந்த இடம். பலஸ்தீன், சிரியா, ஜோர்டான், இந்த 3 நாடுகளுடைய பார்டர். கீழே பார்த்தா சரியான ஒரு பாதாளம் பள்ளம், அதில் ரோடு போகுது, கீழே கார் போகிறது. நம்ம மலை அந்த மேலேருந்து பார்த்தோம்னா கீழே எறும்பு போகிற மாதிரி தெரியுது. அந்த இடத்தில் நடந்த யுத்தம் தான் அந்த எர்மூக்குடைய அந்த யுத்தம். அந்த யர்மூக் போரில் ஒரு 3 சகாபிகள் போரில் ஈடுபட்டு அடிபட்டு வாள் வீச்சுகளை எல்லாம் வாங்கி உயிருக்கு போராடுகிற தருவாயில சக்கராத்தில் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள 3 பேர்த்தில் ஒருத்தருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் தனது உறவினருக்காக வேண்டி தண்ணீர் எடுத்துக்கொண்டு அவர் என்ன ஆனாருன்னு பார்க்கறக்காக வர்றார். வந்தால் அடிபட்டு ரத்தம் உடம்பெல்லாம் சக்கராத்தில் இருக்கிறார். தண்ணியை காமிக்கிறார். காமிச்சோன்னே அவரும் சைகை காமிக்கிறார், தண்ணி வேணும். உடனே அவர் தண்ணியை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து வாயில ஊற்ற போறாரு. ஊற்றும் போது அவருக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் அடிபட்டு கிடக்கிறாரு. அவரும் சைக்கினை செய்கிறார், எனக்கு தண்ணி வேணும்னு கையை தூக்குறாரு. உடனே அந்த இரண்டாம் அவருக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. அப்ப பக்கத்துல மூணாவதா இருக்கிறவர் அவரு தண்ணி கேட்கிறாரு. இப்படி மூணாவதா இருக்கிறவர் தண்ணி கொண்டு செல்லப்படுகிறது. மூணாவதா இருக்கிறவர் தண்ணி கேட்டவர் மௌத்தாயிடுறாரு. ரெண்டாவதா இருக்கிறவர் வந்து அவரும் மௌத்தாயிடுறாரு. முதல்ல தண்ணி கேட்டாரு, அவருக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம்னு அவரும் மௌத்தாயிடுறாரு. சங்கையானவர்களே, நபி அவர்களினுடைய பாடசாலையில் பாடங்கள் படிப்பதற்கு முன்பாக ஐந்தறிவு ஜீவராசி ஒட்டகம் தண்ணி குடிச்சதுன்னு பரம்பரையா சண்டை போட்ட அந்த மக்கள், அந்த மாணவர்கள் நபியவர்களினுடைய அந்த தாலீமுக்கு பிறகு, நபியவர்களினுடைய போதனைகளுக்கு பிறகு இப்படி உருவானாங்க. தாங்க சக்கராத்தில் இருக்கிறாங்க, தங்களுடைய உயிர் பிரிகிற தருணம். ஆனாலும் நான் மௌத்தாயிட்டா பரவாயில்ல, என்னுடைய தோழன் உயிர் பெற வேண்டும் என்று இறக்கும் தருவாயிலும் விட்டு கொடுக்கிற அளவு பண்பாளர்களாக அவர்கள் உருவானார்கள். காரணம் என்ன? ஆசிரியர் அந்த மாதிரி இருந்தார். எனவே சங்கையானவர்களே, நபியவர்களை போன்று சிறந்த ஒரு ஆசிரியரை நாம் பார்க்க முடியாது. ஆசிரியருடைய வேலை ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது மட்டுமல்ல, வாழ்க்கை தத்துவங்களையும் வாழ்க்கையையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நபியவங்க அதை கற்றுக் கொடுத்தாங்க. பல்வேறு சந்தர்ப்பங்கள் சஹாபாக்களுக்கு பல்வேறு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் போதித்த முறை அந்த மாதிரி உலகத்தில் எந்த ஒரு ஆசிரியரும் போதிக்க முடியாது. நான் பாடம் நடத்துவேன், முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பாடம் புரிஞ்சாலும் சரி புரியாட்டி சரி, அப்படி அல்ல.
நபியவர்கள் போதிக்கிற அந்த போதனைகள் தன்னோடு இருந்த ஒவ்வொரு மாணவருக்கும் புரிகிற அளவு போதித்தார்கள். அதனால தான் ஹதீஸ்களில் வருது, சில விஷயங்களை நபியவங்க சொல்லும்போது இப்படி சொல்லுவாங்களாமா, முதல்ல அதை கேள்வியாக கேட்பாங்க. அத்ததுரு நம்மல் கீபா, கீபத் புறம் பேசுறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா கேள்வியாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் சகாபாக்கள் சொல்லுவாங்க, யாரை சொல்ல எங்களுக்கு தெரியாது, அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தான் அறிவாங்க. அதற்கு பிறகு பதில் சொல்லுவார்கள். இன்னும் சில இடங்களில் உதாரணங்களை சொல்லி விளக்கினாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு போயிட்டு இருக்கிறாங்க. குப்பை மேட்டில் ஒரு ஆடு காது அறுபட்டு இறந்து கிடக்குது. இறந்த ஒரு ஆட்டுடைய சடலத்தை பார்க்கிறார்கள். உடனே நபி அவங்க கேட்டாங்களாமா, தோழர்களே, உங்களை யாராவது இந்த ஆட்டை விலை கொடுத்து வாங்க விரும்புவீங்களா? இப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரை சொல்லலாம், எப்படி இந்த ஆட்டை விலை கொடுத்து வாங்க முடியும்? காது அறுபட்டு உடம்புல குறை இருக்குது, அடுத்தது இது உயிரோடு இல்லை, இது ஒரு மௌத்தான ஆடு, இறந்த ஆடு, இதை போய் யார் விலை கொடுத்து வாங்குவா? இதுக்கு எங்களுடைய பார்வையில் எந்த மதிப்பும் இல்லை. அதற்கு பிறகு நபி அவர்கள் சொல்வார்கள், தோழர்களே, உங்களுடைய பார்வையில் எப்படி இந்த ஆட்டுக்கு எந்த மதிப்பும் இல்லையோ அதுபோன்றுதான் அல்லாஹுடைய பாதையில் இந்த உலகத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை. உலகம் எப்படி இந்த ஆட்டுக்கு எப்படி உங்களுடைய பார்வையில் என்ன மதிப்போ அதுதான் அல்லாஹுவின் பார்வையில் இந்த உலகத்தின் மதிப்பு. எனவே மறுமைக்காக முயற்சி செய்யுங்கள். இப்படி உதாரணம் சொல்லி அந்த விஷயத்தை ஒரு தடவை ஒருத்தர் கேட்டார்னாலும் இறக்கும் வரை அவருக்கு அந்த விஷயம் மறக்கவே மறக்காது. அதுபோன்று விளக்குகின்ற ஒரு திறன். இன்னும் சில சமயத்தில் நபி அவங்க அறிவார்ந்த முறையில் விளக்கினார்கள். குர்ஆன் ஓதுறது சம்பந்தமா சொன்னாங்க. குர்ஆனை ஓதுகிறவருக்கு உதாரணம் இப்படி சொன்னாங்களாமா, அதாவது குர்ஆனை ஓதாதவருக்கு உதாரணம் இருக்குது குமட்டிக்காயை போல. குர்ஆனை ஓதுகிற முஃமினுக்கு உதாரணம் இருக்குது இந்த பப்ளிமாஸ் பழம். நம்ம சைடு அது கிடையாது, பப்ளிமாஸ் பழம் சொல்லுவாங்க. அந்த பழத்தை நபியவங்க உதாரணம் சொன்னாங்க. உலமாக்கள் கிதாபுல எழுதுறாங்க, அந்த பப்ளிமாஸ் பழத்தை கொண்டு என்ன பிரயோஜனம்னா குர்ஆனினால் என்ன பிரயோஜனமோ அதுவும் அதில் இருக்குதாமா. குர்ஆனை ஓதுகிற வீட்டில் ஜின்கள் வராது, கெட்ட சைத்தான்கள் வராது. அது மாதிரி இந்த பழத்தை எந்த வீட்டில் வச்சிருக்குமோ அந்த வீட்டில் ஜின்கள் வராதுன்னு சொல்லி கிதாபில் எழுதுறாங்க. இந்த மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கல்விக்கென்று எந்த ஒரு விஷயமே இல்லாத அந்த காலத்திலும் கூட நபி அவர்கள் இப்படி அறிவார்ந்த உதாரணங்களை சொல்லி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே சங்கையானவர்கள், இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஆசிரியர் என்ற அந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து கொண்டு எத்தனை இடங்கள்ல நம்ம பார்க்கிறோமே, எத்தனை முறைகேடான விஷயங்கள். தன்னிடத்துல படிக்க வர்ற மாணவியையே தன்னுடைய அந்த காம தாகத்தை தீர்த்து கொள்கிற அந்த விஷயங்களையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதை பார்க்கிற போது கிதாபுகளில் வருகிற விஷயம்தான் நமக்கு ஞாபகம் வருது. இல்ம் என்று சொன்னாலே அது மார்க்கம் சார்ந்த இல்முக்கு பேர் தான் இல்மு. உலகம் சார்ந்த எத்தனை படிப்புகள் இருக்குதோ அது இல்முல வராது, அதெல்லாம் ஃபுனூன்கள், அதெல்லாம் கலைகள் தான். அதனால தான் சொல்கிறாங்க, ஆம்பளை பையன் எவ்வளோ வேணாலும் படிக்கலாம் பரவாயில்ல, ஒரு பொம்பளை பெண் குழந்தை என்று சொன்னால் அது பருவ வயதை அடையிற வரைக்கும் அதை என்ன செய்யலாம், உலக படிப்புகளுக்கு அனுப்பலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்னொன்று இருக்கு, இல்மு, மார்க்க அறிவு, இது ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கணும். ஆண் குழந்தைக்கும் அந்த அறிவை தர வேண்டும், பெண் குழந்தைக்கும் அந்த மார்க்க அறிவை தர வேண்டும். அந்த மார்க்க அறிவை கொடுத்துட்டோம் சொன்னா இன்னைக்கு எத்தனை வழிகேடுகள் நம்ம பார்க்குறோம்ல இளைஞர்களிடத்துல, அதற்கெல்லாம் ஒரே ஒரு முற்றுப்புள்ளி என்னன்னு சொன்னா மார்க்க அறிவு கொடுக்கறது தான். நிறைய பேர் சொல்றாங்க, எங்கள் குழந்தைங்க நாங்கள் சொல்றதை கேட்கறது இல்லைங்க, பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கறது இல்லை, அத்தா சொல்படி கேட்கறது இல்லை, அம்மா சொல்றதை கேட்கறது இல்லை, முரண்டு பிடிக்கிறாங்க, எத்தனை விஷயங்கள். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு என்னன்னு சொன்னா மார்க்க விஷயங்களை கொடுப்பது தான் தீர்வு. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் 13 ஆண்டுகள், மதீனாவில் 10 வருடங்கள் வஹியுடைய விஷயங்களை, குர்ஆன் ஹதீஸ் இந்த இல்முகளை அந்த சஹாபாக்களுக்கு தந்தார்கள். அந்த மக்கள் சாதாரண நபர்களாக இருந்தாங்க, மிகவும் கரடுமுரடானவர்களாக இருந்தார்கள். இந்த குர்ஆனும் ஹதீஸும் அவர்களது ஆன்மாவை எப்படி பண்படுத்தியதுன்னா, உலகத்தில் அந்த மாதிரி ஒரு தொண்டர்கள் இனி உலகத்தில் யாருமே வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவர்களை பண்படுத்தியது. அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, நபி அவர்கள் வருவதற்கு முன் அந்த மக்களை மக்களாக யாரும் மதிக்கவில்லை. நபி அவர்களுடைய இந்த போதனைகளுக்கு பிறகு இப்படி சொன்னாங்க, அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் ஒவ்வொருவருமே வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் யுக்ததைத்தும் யுக்ததைத்தும், அவங்கள நீங்க யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி அடைவீர்கள், வெற்றி அடைவீர்கள் சொன்னாங்களாமா. அந்த மனிதர்களை இப்படி புனிதர்களாக மாற்றியது குர்ஆனும் ஹதீஸும் தான் அந்த மக்களை இப்படி மாற்றியது. எனவே சங்கையானவர்களே, உலகத்தில் உண்மையான இல்ம் என்று சொன்னால் அது மார்க்க கல்விதான். குர்ஆனும் ஹதீஸும் தான் உண்மையான அறிவு, உண்மையான இல்மாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கும் அந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். உலக படிப்புக்கு தான் வயசு.
அதை படிக்கணும்னா இத்தனை வயசுக்குள்ளே படிக்கணுங்க, வயசு ஏஜ் பார் ஆயிருச்சு, வயசு தாண்டிருச்சு, நீ படிக்க முடியாது. இந்த தடை மார்க்க கல்விக்கு கிடையவே கிடையாது. 10 வயசு குழந்தையும் குரானை ஓதி பழகலாம், குரானில் என்ன சொல்லியிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். 50 வயது முதியவரும் குரானை தெரிந்து கொள்ளலாம். எனவே மார்க்க அறிவுக்கு இருக்குது எந்த வயது நிபந்தனையுமே கிடையாது. எந்த வயதுடையவரும் ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், அவர் அறிந்து கொள்ளலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா வயது மாணவர்களும் இருந்தார்கள். 19 வயது மதிக்கத்தக்க உசாமாவும் அங்கு மாணவராக இருந்தார். நபி அவர்களோடு சம வயதுடைய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மாணவராக இருந்தாங்க. எனவே சங்கையானவர்களே, மார்க்க அறிவுக்கு வயது என்பது ஒரு தடையே கிடையாது.